முன்னணி நடிகருடன் கைகோர்க்கும் atlee, 400 கோடி பட்ஜெட்டில் பான் இந்தியா மூவி. வந்த சூடான அப்டேட். இயக்குனர் atlee அவர்கள் இயக்குனர் சங்கர் இயக்கிய எந்திரன், நண்பன் ஆகிய படங்களில் உதவி இயக்குநராக பணியாற்றியவர். பின் ராஜா ராணி என்ற படத்தை இயக்கியதன் மூலம் இயக்குநராக அவதாரம் எடுத்தவர். இவர் இயக்கிய முதல் படமே காதலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கப்பட்ட படம் என்பதால் படம் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த படம் மோகன், கார்த்தி, ரேவதி ஆகியோர் நடித்து வெளியான மௌனராகம் என்ற படத்தில் இருந்து காப்பியடிக்கப்பட்ட படம் என்று atlee மீது விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. என்னதான் விமர்சனங்கள் இருந்தாலும் கூட படம் வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்று வெற்றி பெற்றது. இவர் இயக்கிய முதல் படமே நல்ல வெற்றி பெற்றதை தொடர்ந்து அவர் விஜயை வைத்து தெறி படத்தை இயக்கினார். இந்த படமும் நல்ல வெற்றியை கொடுத்தது. அதைத் தொடர்ந்து விஜயுடன் மீண்டும் இணைந்தார் atlee. அவர்கள் இணைந்த படமான மெர்சல் படமும் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் நல்ல வெற்றியை பெற்று கொடுத்தது. மீண்டும் மூன்றாவது முறையாகவும் கைகோர்த்து பிகில் என்ற படத்தை கொடுத்தார்கள். இந்த படமும் ஹிட் அடித்தது. இவர்கள் அடுத்தடுத்து இயக்கிய 4 படங்களும் வெற்றி வாகை சூடியதை தொடர்ந்து பாலிவுட்டில் அடியெடுத்து வைத்தார் atlee. அப்படி அவர் பாலிவுட்டில் இயக்கிய படம்தான் ஜவான். அந்த படத்தில் ஷாருக் கான், நயன்தாரா, பிரியாமணி என பலர் நடித்திருந்தனர். இந்த படம் 1000 கோடிக்கு மேல் வசூல் செய்து வசூலில் பட்டையை கிளப்பி புதிய சாதனை படைத்தது. அந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து அவர் பேபி ஜான் படத்தை தயாரித்தார். இந்த படம் அவருக்கு எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கவில்லை. எனவே தயாரிப்பெல்லாம் நமக்கு வேண்டாம் என்று atlee தயாரிப்பிலிருந்து விலகி மீண்டும் படத்தை இயக்கவே தொடங்கினார். அப்படி அவர் தற்போது லயன் என்ற ஹிந்தி மொழி படத்தையும் ஆலா வைகுந்த புரமலு என்ற தெலுங்கு மொழி படத்தின் தமிழ் ரீமேக்கையும் இயக்கி வருகிறார். இந்த படங்களை தொடர்ந்துதான் atlee அல்லு அர்ஜுனுடன் கைகோர்க்க உள்ளார். தெலுங்கு சினிமாவில் முன்னணி நடிகரான அல்லு அர்ஜுன் நடித்து கடைசியாக வெளிவந்த படம் புஷ்பா 2. இந்த படம் வெளியான முதல் நாளே பல சர்ச்சைகளில் சிக்கினார் அல்லு அர்ஜுன். அதன் மூலம் சிறைக்கும் சென்று வந்தார். என்னதான் சர்ச்சையில் சிக்கினாலும் கூட அல்லு அர்ஜுன் நடித்த புஷ்பா 2 படம் 1700 கோடிக்கு மேல் வசூலை குவித்தது. புஷ்பா 2 படத்தில் நடித்து மற்ற நடிகர் நடிகைகளை காட்டிலும் அல்லு அர்ஜுனின் நடிப்பு பெரிய அளவில் பேசப்பட்டது. அந்த படத்தில் அவருடைய நடிப்பு அனைவரையும் வியக்க வைத்தது என்றே கூறலாம். இந்த நிலையில்தான் அல்லு அர்ஜுன் அவர்கள் atlee இயக்கத்தில் நடிக்கப் போவதாக தகவல் வெளிவந்துள்ளது. புஷ்பா 2 படத்தின் வெற்றிக்கு பிறகு அல்லு அர்ஜுனுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் வருகிறது. அப்படி இருந்தும் அட்லியுடன் கைகோர்த்துள்ளார் அல்லு அர்ஜுன். சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் அனிருத் இசையில் இந்த படம் உருவாகப் போகிறதாம். இப்படத்தின் பட்ஜெட் 400 கோடியாம். இந்த படம் பேன் இந்தியா படமாக உருவாகப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது.